அது ஒரு இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு கூட நடிச்சுப்பேன் நினைக்கிறேன் பல ப்ரெஸ் மீட்டு பல மேடைகள் பார்த்துருக்குறேன் இந்த மேடை வந்து ஃபுல்லாகவே கவிதை மாதிரியே இருந்துச்சு சார் ஆக்சுவலாக சத்தியமா ரஞ்சன் சார் நீங்க பேசுனது மில்டன் சார் பேசுனது சஜிலா சார் பேசுனது எல்லாரும் ஒண்டர்ஃபுல் அதாவது இங்கேருந்து வந்த மாதிரி இருந்துச்சு சார் எல்லாம் பிளான் பண்ணி எழுதி வச்சலாம் அது வராது ஒரு கவிதை மாதிரியே இருந்துச்சு வழக்கமா நம்ம பேசுவோம் இல்லையா ஸ்டேஜில் உட்காந்து இருக்கும்போது வழக்கமா அவர் சூப்பர் அவர் சூப்பர் அவர் சூப்பர் சொல்லும்போது எல்லா அப்படி அப்படிதான் நடக்கின்றதை தாண்டி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருந்துச்சு மூணு வருஷம் விஜய் மில்டன் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கீங்க பல விஷயங்களை தாண்டி கொரோனா விஷயங்கள்லாம் தாண்டி கூட எவ்வளோ ஒரு டேரக்டரோட பெயின் எனக்கு தெரியும் ஸோ பல விஷயங்களை தாண்டி இந்த படம் வந்து மா மாபெரும் வெற்றி படமா உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன் உண்மையிலேயே கண்டிப்பா எனக்கே புதுசா இருந்துச்சு இந்த ட்ரெயிலர் நான் பார்க்கல ட்ரெய்லரு நீங்கள் பண்ண விஷுவல் நீங்கள் முதலில் காமிச்சது இதுக்கும் அவ்வளோ பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்கு இது மாதிரி படத்துலேயும் உங்களோட இன்புட்டு உங்கள் ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் அமைஞ்சு கண்டிப்பாக இந்த ஒரு படம் வந்து ஒரு மாபெட் பெட்டி படமாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு ரொம்ப தி சேம் வித் ப்ரொடியூசர்ஸ் ஆல்சோ இப்போ கஷ்டப்பட்டு ரொம்ப பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மூணு வருஷம் எவ்வளோ வட்டி யூஸ் பண்ணியிருப்பீங்க எவ்வளோ விஷயம் இந்த கிடந்து வந்திருப்பீங்க இப்போ பிஸ்னஸும் ரொம்ப டைட்டாக இருக்கு இந்த சூழ்நிலையில் உங்க படத்தை ரிலீஸ் பண்றதே பெரிய விஷயம் ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிற நாளைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த படத்தை தொடர்ந்து நீங்களும் நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் அச்சு ராஜாமணி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் டூயிங் திஸ் மியூசிக் ரீ ரெக்கார்டிங் பண்ணதுக்காக ரொம்ப அருமையாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிக்கிங்கன்னு சார் சார் சொன்னாரு இன்னும் ஒர்க் போயிட்டு இருக்கு ஸோ இந்த படத்தோட விஷயம் உங்கள் சாங் கேட்டேன் ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக பாட்டு பாடிருந்தீங்க உங்களுக்கு பெரிய பிரேக்காக இந்த படம் கண்டிப்பாக அமையணும் மேகா ஆகாஷ் அவங்களோட ரொம்ப நீங்க பேசுறது ரொம்ப அழகா இருக்கு மேகா ஆக்சுவலாக ஆக்டிங் முடிச்ச பிறகு இப் பாசிபிள் டைம் இருக்கும்போது ஃபியூச்சர்ல ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் டப்பிங் கூட ட்ரை பண்ணலாம் அவ்வளோ அழகா இருக்கு உங்க வாய்ஸ் ஆக்சுவலி இந்த எந்த டப்பிங் ஆர்டிஸ்டையும் இல்லாத ஒரு இவங்க சவித்தான்னு ஒரு ஆர்டிஸ்ட் நான் அந்த டைம்ல ஒர்க் பண்ணியிருக்கேன் ஈக்குவல் டு அந்த பர்ஃபாமன்ஸ் நீங்க பேசுகிற டிக்ஷன் ரொம்ப அழகா இருக்கு நீ நிறைய படங்கள் பண்ணணும் உங்களோட உடற்பட்டு சார் பார்த்தேன் இதுலேயும் பார்த்தேன் ரொம்ப சட்டில் ஆக்டிங் நம்ம டேரக்டர் சார் சொன்ன மாதிரி ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் யூ தேங்க்யூ ஸோ மச் சத்யராஜ் சார் ஐம் ஸோ பிளஸ் டு ஒர்க் வித் யூ சார் தேங்க் யூ சார் ரொம்ப ஒரு இனம்புரியாத கனெக்ட் உங்களுக்கு எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஒர்க்கிங்யூ சார் அடுத்த படமும் ஒர்க் பண்ண சேர்ந்து ரொம்ப நன்றி சார் ரொம்ப அருமையாக வந்து இருக்கும் ஸ்டைலிஷாக ஒர்க் பண்ணி வரீங்க தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இவர் பிரவீன் கேல் சார் அசிஸ்டன்ட் பர்சன்னா ரொம்ப நல்லா இருப்பாள்ான் இதுவரைக்கும் நான் பார்க்கல இப்போதான் பார்த்தேன் ரொம்ப டைட்டாக பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலி ரொம்ப நல்லா சவுண்ட் டிசைன் நல்லா பண்ணியிருக்கீங்க உண்மையிலேயே ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு இந்த ட்ரெய்லர் டீசர் ஒட் எவர் நீங்கள் பண்ணது எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு நீங்கள் ஒரு பெரிய எடிட்டர் எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு தெரியும் அது தெரியும் ஸோ ஃபியூச்சரில் பெரிய எடிக்கராக கண்டிப்பாக நீங்கள் வரணும் தேங்க்யூ தேங்க்யூ அப்புறம் பிரணித் பிரனித்யில் பிரனிதா ஃபோர் டுவெண்ட்டி தானா இல்லை ஐ மீன் மார்க்கு உண்மையை கரெக்டாக தோராயமா ஸோ ஸோ இஸ் யூ சிங்கர் நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பாட்டும் நல்லா ஆல் தி பெஸ்ட் சார் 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 பாசிட்டிவிட்டிக்கு பெரிய பெரிய உதாரணம் சார் நீங்கள் ஆக்சுவலாக நிறைய நிறைய பேருக்கு பேருக்கு உங்களுக்கு தெரியாது சார் ஆக்சுவலாக பட் பட் அதை சொல்லி இது பண்ண விரும்பலை நான் ஆனால் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ஒரு விஷயத்த தாங்கிக்கிட்டு நீங்கள் லைஃப்பில் மூவ் பண்ணுறீங்க ஸ்டில் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கீங்க எப்படி பேசுகிறீங்க அப்படின்றதெல்லாம் உண்மையிலேயே பெரிய ஒரு வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க சார் பெரிய பாசிட்டிவாக இருக்க முடியாத நீங்களும் ஒரு படம் பண்ணணும் சார் அது என் படமாவே இருக்கணும் நான் ஆசைப்படுறேன் அமையும் போது கண்டிப்பா கூட இருந்து ஒரு படம் பண்றது இது குறித்து நான் கூடிய சீக்கிரம் உங்களை மீட் பண்ணி பேசுறேன் சார் என்ன நடக்குதுன்னு பேசுவோம் நம்ம தேங்க்யூ சோ மச் டென் மியூசிக் ரொம்ப நல்ல ஆல்பம் அக்யர் பண்ணிருக்கீங்க நிறைய யங் டேலண்ட்ஸ் இன்ட்ரூஸ் பண்ணிருக்கீங்க இந்த ஆல்பத்துல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மியூசிக் ஒர்க் பண்ணிக்கிறாங்க அதே தான் அச்சு அவர் ஒரு மூணு சாங் பண்ணிருக்கா ஆர்ட் பண்ணிருக்கா அது இல்லாம வாகுமகன் இந்த சௌரவம் அந்த மாதிரி ஆகலாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாருக்கும் பெரிய பிளாட்ஃபார்மாக நீங்கள் அமைஞ்சிருக்கிறீங்க முடிஞ்சால் அவங்களையும் நல்லா ப்ரொமோட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் நானும் இந்த படத்தை வந்து எதிர் காத்துட்டு இருக்கேன் இது இந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ